ஒரு உயர் நீதிமன்றம் அதை தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்பவுமே மனசுக்கு கஷ்டமாவே இருக்கு. ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த அளவுக்கு தானாகவே முன்வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை பொதுவா பாஸ் பண்ண மாட்டாங்க. ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறீர்கள். மக்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை. நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இரண்டு கட்சிகளுக்குமே கிடையாது. கல்லூரி மாணவிகளை மனசாட்சி இல்லாமல் நீங்க எரித்து கொலை செய்த கட்சியினர் தற்பொழுது குறைந்த தண்டனை பெற்று விடுதலை ஆகிட்டது. ஏடிஎம்கே பீரியட்ல நடந்தது. உங்கள் வழக்குகளை பற்றி மட்டும் விசாரித்தால் போதுமா, வேறு வழக்குகள் இல்லையா என்று நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதே காவல்துறையினர் தான் பொறுப்பில் இருக்காங்க. அதனால எதுக்கு எடுத்தாலும் நீங்க என்ன பண்றீங்க, காவல்துறையினர் மெத்தனமா இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் இது ஒத்துக்க முடியாது. அதனால இந்த வழக்கை CBCID விரைந்து முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிபதி சொல்லிருக்காரு. 2021 இவங்க கிட்ட சார்ஜ் கொடுக்கும் போது 4.5 லட்சம் கோடி டெட் தமிழ்நாடு அரசாங்கம் ஏடிஎம்கே பீரியட் முடிக்க. டிஎம்கே அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் ஏடிஎம்கே விட்டு போகும்போது 4.75 லட்சம் கோடியோ என்னமோ தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மொத்த கடன். இன்றைக்கு மார்ச் 2024 ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட தகவல் பிரகாரம் 8,34,000 கோடி தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கடன். ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஸ்பெயினுக்கு போனார், இத்தாலி போனார், யூஎஸ் போனார். இதான் எடப்பாடியார் அவர்கள் என்ன கேட்டாங்க, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வர போனீங்க, அந்த மாதிரி கொண்டு வர போகும்போது வெள்ளை அறிக்கை விடுங்க, நீங்க திமுக எந்த அளவுக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி ஜி இருக்கீங்க?
நல்லா இருக்கு
ஜி. சென்னை உயர் நீதிமன்றம் வந்து கேக்குறாங்க, திமுகவும் சரி அதிமுகவும் சரி நீங்க மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சளைக்காமல் குறை சொல்லிட்டு தான் இருக்கீங்க. மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்வோன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லவே இல்லை. உங்களோட சாதனைகளை மட்டும் சொல்லக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு கிடையாது. இதே மாதிரி போச்சுன்னா வரக்கூடிய தலைமுறை வந்து என்னவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகளை முன்வைத்து இந்த மாதிரியான ஒரு கேள்வியை சென்னை உயர்நீதிமன்றம் வைத்திருக்கிறது. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
சார். இது வந்து ஒரு உயர் நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு கட்சி, அரசியல் கட்சி, இரண்டு பிரதான கட்சிகள் அதை தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்பவுமே மனசுக்கு கஷ்டமாவே இருக்கு. அதாவது இருக்கிற நிலைமை தமிழ்நாட்டில் இப்படிதானா இல்லாம ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த அளவுக்கு தானாகவே முன்வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை பொதுவாக பாஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது மக்கள் சொல்லலாம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஸோ இன்னைக்கு அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி வேல் முருகன் அவர் வந்து ஒரு ரெண்டு விதமான வழக்கு விசாரிக்கிறது இந்த தீர்ப்பை கொடுக்கிறாரு. தீர்ப்பை வாசிக்கும் போது சொல்றது வந்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. நிறைய மக்கள் இப்பயே நிறைய பேர் ஓப்பனா இந்த பத்திரிகை சுதந்திரம்னு வச்சு பேசுறாங்க. இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த மாதிரி அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளும் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறீர்கள். மக்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? இந்த மாதிரி மக்களுக்கு நீங்க நல்லது செய்யற மாதிரி ஒரு எண்ணமே இல்லையா? இதனால வருங்கால சந்ததிகள், இளைஞர் சமுதாயம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நீங்க உணர்ந்து இருக்கீங்களா? இந்த தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு இதை வச்சிருக்கார், கிரிட்டிசிசம். இது வந்து ரொம்பவே இதுவாக தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டுல ரெண்டு இது இருக்கு. ஒண்ணு வந்து முதல்ல வந்து 2023 அதுல மே 29ஆம் தேதி மதுரையில ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது சார். அதுல வந்து அந்த பழைய மந்திரியை வந்து செல்லூர் ராஜுன்னு இருந்தார். அவர் வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பொழுது முதலமைச்சர் மீது அவதூறாக பேசியதாக மதுரை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும், நான் முதல்வரை பற்றி தவறாக பேசவில்லை அப்படின்னு செல்லூர் ராஜு சொல்லியிருந்தார். இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது, யாரு செல்லூர் ராஜு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது நான் நிறைவேற்ற வேண்டிய ஜனநாயக கடமைகள் இருக்கு. அந்த ஜனநாயக கடமைகளை நிறைவேற்ற இதில் தான் இந்த மாதிரி பேசியிருக்கேன். எந்த விதத்திலையும் முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் களங்கம் விளைவிக்கும் உள்நோக்கில் நான் பேசவில்லை அப்படின்னு இவர் பேசியிருக்கார். அதனால இந்த வழக்கை ரத்து செய்யணும் அப்படின்னு செல்லூர் ராஜு கேட்டிருந்தார் உயர் நீதிமன்றத்துல. ஆனால் இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தரப்புல என்ன சொன்னாங்க, இல்லைங்க அதெல்லாம் கிடையாதுங்க, இவர் முதலமைச்சர் மீது வேண்டுமென்று அவருடைய நல்ல பேருக்கு களங்கம் விளைவிக்கணும் அப்படிங்கிற உள்நோக்கத்துல தான் செல்லூர் ராஜு இந்த மாதிரி பேசியிருக்கார். அதனால செல்லூர் ராஜு மீது இருக்கிற வழக்கை தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பேசும்பொழுது இதுக்குதான் இவர் வந்து சொல்லிருக்கார். அதாவது திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை, நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இரண்டு கட்சிகளுக்குமே கிடையாது. மாறி மாறி இரண்டு கட்சிகளும் குறை சொல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கார்கள் அப்படின்னு நீதிபதி வேல்முருகன் அதிருப்தி தெரிவித்திருக்கார். நீங்க என்ன பண்றீங்க, சாதனை என்ன சாதனை பண்ணீங்க, இந்த சாதனை மட்டும் சொல்லக்கூடிய நிலையில் இரண்டு கட்சிகளையும் இல்லை. எப்படி இருந்தால் என்ன, எதிர்கால தலைமுறை எப்படி உருப்படும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கார். சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர் பேசிய அந்த இதில் எந்தவித அவதூறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜுவுக்கு எதிரான வழக்கை இவர் வேல்முருகன் தள்ளுபடி செய்கிறார். இது மட்டும் இல்லை, இது இந்த வழக்கு, இன்னொரு வழக்குலையும் இதே மாதிரிதான் கமெண்ட் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க, இந்த வழக்கு 2022ஆம் ஆண்டு அதுல அதிமுக இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம், அந்த பன்னீர்செல்வத்தை அவருடைய ஆதரவாளர்கள் அத்துமீறி அதிமுக பில்டிங்குள்ள நுழைஞ்சு இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய வழக்கு இருந்தது. இந்த வழக்கு CBCID-க்கு மாற்றப்பட்ட நிலையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இந்த இது அந்த 2022ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே அரசாங்கம் உடனே CBCID-க்கு மாற்றினாங்க. ஆனா இந்த வழக்கு அவுட் அண்ட் அவுட் ஏடிஎம்கே சம்பந்தப்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் ஏடிஎம்கே பொதுக்குழு கூட்டம் நடக்கும்பொழுது உள்ள மீறி இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு இது CBCID-க்கு மாற்றியிருக்காங்க. CBCID இன்னைக்கு 2024 ஆச்சு. இது வரைக்கும் எந்தவித முன்னேற்றமும் இந்த வழக்கில் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கில் சொல்லும்பொழுது காவல்துறை என்ன சொல்றாங்க, 114 ஆவணங்கள் இந்த வழக்கில் கைப்பற்றப்பட்டு சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இவங்க காவல்துறை சமர்ப்பித்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர இந்த ஆவணங்களின் நகல்கள் மனுதாரர்களுக்கு கொடுத்திருக்கோம். மொத்தம் 300க்கு மேற்பட்டவர்கள் மீது இந்த வழக்குல, என்ன வழக்கு, அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடக்கும்பொழுது அத்துமீறி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நுழைந்தவர்களை 300க்கு மேற்பட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கும். 100 பேருக்கு மேல் முன்ஜாமீன் பெற்று உள்ளனர் அப்படின்னு இருக்கிறச்ச இந்த மாதிரி இதுல அதனால்தான் ரொம்ப இதுவா போறது அப்படின்னு சொல்றாரு. யாரு, இந்த அரசாங்க தரப்புல, தமிழ்நாடு அரசாங்க தரப்புல. ஆனால் இதை என்ன சொல்ற நீதிபதி ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்கார், தருமபுரி பஸ் எரிப்பு வழக்கை சுட்டி காட்டுறார். கல்லூரி மாணவிகளை மனசாட்சி இல்லாமல் நீங்க எரித்து கொலை செய்த கட்சியினர் தற்பொழுது குறைந்த தண்டனை பெற்று விடுதலை ஆகிவிட்டது. இது என்ன? இது ஏடிஎம்கே பீரியட்ல நடந்தது. அந்த தருமபுரியில பஸ் எரித்து அதுல கல்லூரி மாணவர்கள் 14 பேரோ 10 பேரோ ஞாபகம் இல்லை, எரிந்து போனார்கள். அது 3 பேரோ எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, அவர்களுக்கு தியாகி பட்டம் கொடுப்பதுதான் இங்கே நடக்கிறது. மேலும் தமிழகத்தில் மறுபடியும் இவரும் அதான் சொல்றார், தமிழகத்தில் 2 கட்சிகளும் மக்களை பற்றி அக்கறை இல்லை, அவர்களுக்கு சொந்த கட்சியை பற்றி மட்டும்தான் அக்கறை. உங்கள் வழக்குகளை பற்றி மட்டும் விசாரித்தால் போதுமா, வேறு வழக்குகள் இல்லையா என்று நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பினார். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதே காவல்துறையினர் தான் பொறுப்பில் இருக்காங்க. அதனால எதுக்கெடுத்தாலும் நீங்க என்ன பண்றீங்க, காவல்துறையினர் மெத்தனமா இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் இது ஒத்துக்க முடியாது. அதனால இந்த வழக்கை CBCID விரைந்து முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிபதி சொல்லிருக்கார். இதுல என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீதிபதி சொல்லும் பொழுது மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் மீது மாத்தி மாத்தி உங்க சொந்த அக்கறையை தான் 2 கட்சியும் பாத்துக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏடிஎம்கே பீரியட்ல அவங்க முடிச்சு 2021 இவங்க கிட்ட சார்ஜ் கொடுக்கும்போது 4.5 கோடி, 4.5 லட்சம் கோடி டெட் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஏடிஎம்கே பீரியட் முடிக்கிறது. அப்புறம் ஏடிஎம்கே பீரியட்ல எடப்பாடி அவர்கள் யூஎஸ் போறேன்னாரு, இங்க போறேன்னாரு, எல்லாரையும் கண்டுபிடிச்சோம். 2 லட்சம் கோடிக்கு அவங்க கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னாங்க. பெரிய பெரிய ஃபேக்டரி திறக்க போறோம், அது திறக்க போறோம். நாங்க ஒன்றும் நடக்கல. 2 லட்சம் கோடியில ஏடிஎம்கே பீரியட்ல நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்க, வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு லட்சம் கொண்டு வந்தீங்க, அதை சொல்லுங்க. அதை வந்து ஏடிஎம்கே இதுல நாங்க இவ்வளவு லட்சம் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளவுதான் கொண்டு வந்தோம், ஏன் கொண்டு வரல, என்ன பண்ணீங்க? ஏடிஎம்கே பீரியட்ல எந்த அளவுக்கு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் ஓபன் பண்ணீங்க, எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இந்த தமிழ்நாட்டில் பண்றீங்க, பெரிய சாதனைகள் என்ன சொல்லுங்க. அந்த பெரிய சாதனைகள் சொல்ல முடியல அப்படின்னா அப்ப என்ன பண்றீங்க? அரசாங்கம் நடத்துறீங்க, வரிப்பணம், அந்த வரிப்பணத்தை வச்சு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம், டீச்சர்ஸ்க்கு சம்பளம், இதுதான் நடக்குது, வேற ஒன்றும் நடக்கல. ரோடு போடுறீங்க, அந்த ரோடு என்ன பண்றீங்க, மறுபடியும் சீக்கிரம் மழைக்கு போயிடுது. இதே தான் இப்ப டிஎம்கே அரசாங்கம் 2021 வந்ததுக்கு அப்புறம், டிஎம்கே அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இன்னி தேதிக்கு அவங்க 2021 மேல சார்ஜ் எடுத்தாங்க. இன்னைக்கு 2024 மே முடிஞ்சு நவம்பர் வந்தாச்சு.
ஓகேவா? 3.5 வருஷம் ஆயிடுது. இந்த 3.5 வருஷத்துல ஏடிஎம்கே விட்டு போகும்போது 4.75 லட்சம் கோடியோ என்னமோ தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மொத்த கடன். இன்றைக்கு மார்ச் 2024 ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட தகவல் பிரகாரம் 8,34,000 கோடி தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கடன். அதாவது இவங்க 2021 மேலே இவங்க விட்டு போறது 4.75 லட்சம், இன்னைக்கு 8.5 லட்சம் கோடின்னு வச்சுங்களேன். ஸோ 4 லட்சம் கோடி அதிகமாக ஆயிருக்கு கடன் வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். எதுக்கு வாங்கியிருக்கீங்க சார் இந்த 4 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா? இன்னைக்கு ஏன்னா நான் சொன்னேன் 8.3 லட்சம் கோடி அப்படின்னு. ஸோ இதுல வந்து ஜிஎஸ்டிபி, அதாவது இந்த ஜிடிபின்னு இருக்கு இல்லையா, இதுல அவங்க ஃபைனான்சியல் கமிஷன், இந்த 15th finance commission அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்களுடைய ஜிடிபிக்கும் டோட்டல் லோனுக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கலாம் அப்படின்னு. அதாவது என்னுடைய டோட்டல் லோன் என்னுடைய ஜிடிபியில் எந்த ஒரு ஸ்டேட் அரசாங்கமும் 15th finance commission பிரகாரம் 29.1% இருக்கலாம். அதாவது என்னுடைய டோட்டல் லோன் அவுட்ஸ்டாண்டிங் ஜிடிபியில 29.1% இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் மார்ச் 24 இப்ப சொன்ன 8.34 லட்சம் கோடி கடன் இருக்கு. அது ஜிடிபியில எவ்வளவு பர்சன்டேஜ்னால் 25.6%. இன்னும் 3% கம்மியா இருக்கு. இருந்தாலும் இந்த 4 லட்சம் வாங்கியிருக்கீங்களே, என்ன பண்ணீங்க சார்? என்ன மாதிரி டெவலப்மெண்ட் பண்றீங்க? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பெரிய பெரிய காலேஜ் கட்டினீங்களா? பெரிய மெடிக்கல் காலேஜ் கட்டினீங்களா? பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டினீங்களா? எந்தெந்த அளவுக்கு இந்த வேற என்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கீங்க? இதையெல்லாம் சொல்லணும். லைப்ரரி இருக்கா? என்ன மாதிரி பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், எந்த அளவுக்கு மக்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுத்துருக்கீங்க, எந்த அளவுக்கு மக்களுக்கு குடிநீர் வசதிகள், எந்த அளவுக்கு மக்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் ஃப்ரீயா கொடுத்துருக்கீங்க, அப்படியே கொடுத்திருந்தால் எத்தனை பேர் இன்சூரன்ஸ்ல பயனடைஞ்சிருக்காங்க, எவ்வளவு பேருக்கு செட்டில்மெண்ட் பண்றீங்க, இதெல்லாம் சொல்லணுங்க. இதெல்லாம் நீங்க சொல்லுங்க. இப்ப இவரும் வந்து ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஸ்பெயினுக்கு போனார், இத்தாலி போனார், யூஎஸ் போனார், எல்லா இடத்துக்கும் இவரும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வரத்துக்கு போனார். இதை தான் எடப்பாடியார் அவர்கள் என்ன கேட்டாங்க, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வர போனீங்க, அந்த மாதிரி கொண்டு வர போகும்பொழுது வெள்ளை அறிக்கை விடுங்க, நீங்க திமுக கழகம் எந்த அளவுக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. நான் முதல்ல இப்ப ஏடிஎம்கே பத்தி சொன்னேன், என்ன நீங்க பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, அதே தான் இவருக்கும் டிஎம்கேக்கும் அப்ளிகபிள். நீங்க எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தீங்க, என்னென்ன பெரிய ஃபேக்டரி நீங்க உங்க பீரியட்ல ஓபன் பண்றீங்க, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ஏன்னா ஓவராலா தமிழ்நாட்டில் ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னு வச்சு, இந்தியாவில் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு மாதிரி வேலை வாய்ப்பு, அன்எம்ப்ளாய்மெண்ட். உடனே இவங்க எல்லாம் சொல்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு இந்த மாதிரி இல்லையே சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓவராலா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2001 அந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் பார்த்தாலும் 4.5, 5.7, 5.5, 4.85 இப்படிதான் போயிட்டு இருக்கும் மத்திய அரசாங்கத்துடைய வேலை வாய்ப்பு. இது வேலை, அதாவது வேலை இல்லாத, இது வேலை இல்லாம அதுல இவ்வளவுதான் போகும். ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 7.5 இருக்கலாம், 8.9 இருக்கலாம், 12% இருக்கலாம். அது அந்தந்த ஸ்டேட்டில் என்ன மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கு, என்ன மாதிரி பெரிய பிசினஸ் இருக்கு, வெளிநாட்டுல இருந்து யார் வந்து என்ன மூலதனம் பண்றாங்க, அதையெல்லாம் பொறுத்து தான் அந்த ஸ்டேட்டுக்குள்ள எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜெனரேட் ஆகும். ஸோ ஏடிஎம்கே ஆகட்டும், முன்னாடி அவங்கள பத்தி சொல்லிட்டேன், டிஎம்கே ஆகட்டும், என்ன வெளிநாட்டு மூலதனம் கொண்டு வந்தீங்க, இதுல எந்த அளவுக்கு என்ன இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதனால எவ்வளவு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜெனரேட் பண்றீங்க, இதெல்லாம் தாங்க நீங்க சொல்லணும். இதெல்லாம் சொல்லி இருந்தால், இதெல்லாம் வெளிப்படையாக இருந்திருந்தால் இன்றைக்கு அந்த நீதிபதி வேல்முருகன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருப்பாரா? என்ன நீங்க பண்றீங்க? நாட்டு மக்கள் மீது, தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு ரெண்டு கட்சிகளுக்கும் அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தோன்றது. அந்த மக்களுடைய எண்ணத்தை தான் நீதிபதி வேல்முருகன் பிரதிபலித்திருக்கிறார் அப்படின்னு தோன்றது. இதனால என்ன கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னா, அரசாங்கம் இன்றைக்கு இன்னும் 18 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. நீங்க இப்போ அவர் கேட்டுட்டார், நீங்க கேட்டதுக்கு சொல்லுங்க சார், இல்ல சார் நீங்க தவறான ஒரு இது கொடுத்துட்டீங்க, நாங்க இந்த மாதிரிலாம் பண்றோம், இந்த மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் கூப்பிட்டுருக்கோம், மூலதனம் பண்றாங்க, வரப்போறாங்க, இவ்வளவு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த 3 வருஷத்துல ஜெனரேட் பண்ணும், மக்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. முடிஞ்சா வெள்ளை அறிக்கை கொடுங்க. இதான் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.